Tube Tamil வணக்கம். ஈரானில் இரண்டு பாரிய குண்டு வெடிப்புகள், வீசியது யார் அல்லது வைத்தது யார்? அவசரமான விசாரணைகள் ஆரம்பித்திருக்கின்றன. மர்மமான செயல். காசாவில் இஸ்ரேலிய படைகள் குண்டுவீச்சு, 26 பேர் வரை பரிதாப மரணம். எல்லை பகுதி திறக்க அங்கிருந்து ஆயுததாரிகள் வந்ததாக குற்றச்சாட்டு. பாகிஸ்தானில் பயங்கரவாதத்திற்கு எதிரான போர், 12 இடங்களில் தாக்குதல், சுமார் 58 ஆயுததாரிகள் மரணம். பாகிஸ்தானில் இனி பயங்கரவாதத்திற்கு இடமில்லை, அனைவரும் துடைத்தெறியப்படுவார்கள் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஆவேசம். மூன்று முக்கிய செய்திகள். ஈரான் அமெரிக்கா இடையே எப்படி, எந்த நேரம், என்ன வடிவத்தில் போர் தொடங்கும் என்று யாருமே கணிப்பிட முடியாத அளவிற்கு விவகாரம் இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய மதியூகம் எப்படி இருக்க போகின்றது, பதிலடியாக ஈரானினுடைய மதியூகம் எப்படி இருக்க போகின்றது என்று இருவரும் அறிவுக்கு வேலை கொடுத்து கொண்டு இருக்க, ஈரானின் இரண்டு நகரங்களில் மர்மமான பாரிய குண்டுகள் வெடித்திருக்கின்றன. முதலாவது தென்புல ஈரானில் துறைமுக நகரமாகிய பெண்டர் அப்பாஸில் நடைபெற்ற குண்டு, இது பாரிய குண்டு வெடிப்பாக இருக்கின்றது. இரண்டாவது, அந்த இடத்தில் இருந்து சுமார் 1000 கிலோமீட்டர்கள் தொலைவில் அமைந்திருக்கின்ற அகாவஸ் என்கின்ற நகரத்தில் இன்னொரு குண்டு வெடித்திருக்கின்றது. இதற்கு யார் பொறுப்பு என்று தெரியவில்லை. ஆனால் ஈரானினுடைய படையினர் இது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இது வெனிசுலாவில் நடைபெற்றது போல என்னவென்று தெரியாத இன்னொரு வகையான தாக்குதலா என்ற சந்தேகம் நிகழுகின்றது. அதன் அடிப்படையில் தேடுதல்கள் நடைபெறுகின்றன. இந்த குண்டு சாதாரணமானது அல்ல, இதன் பின்னணியில் வலுவான கரம் இருக்க வேண்டும் என்று கருதப்பட்டாலும் இஸ்ரேல் இதற்கும் தமக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று உடனடியாக மறுத்திருக்கின்றது. பதிலடியாக காசாவில் குண்டு வீசி தள்ளி இருக்கின்றது இஸ்ரேல். எதற்காக குண்டு வீசியது? எகிப்து காசா எல்லைப்புறம் துறக்கப்பட்டது. இதுபோல இன்னொரு பகுதியும் திறக்கப்பட்ட பொழுது இந்த இடத்தால் 8 வரையான ஹமாஸ் ஆயுததாரிகள் உள்ளே நுழைந்ததாகவும் அதனால் குண்டு வீசியதாகவும் இஸ்ரேல் தெரிவிக்கின்றது. ஆனால் குண்டு பல இடங்களில் வீசப்பட்டிருக்கின்றது. முதலாவது தாக்குதல் காசாவில் ஹமாஸ் அமைப்பினுடைய சோதனை சாவடி மீது நடத்தப்பட்டது. 10 போலீஸ்காரர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இன்னொரு தாக்குதல் சாதாரண வீட்டின் மீது நடத்தப்பட்டிருக்கின்றது. 3 பிள்ளைகள், ஒரு பெண் உட்பட 5 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். இன்னொரு தாக்குதல் கான் யூனிஸ் பகுதியில் கூடார அகதிகள் மீது நடத்தப்பட்டதில் 7 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். 8 ஆயுததாரிகள் சுரங்க வழியாக வந்ததை தாம் கண்டதாகவும் அதைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் நடந்ததாகவும் அதில் 3 பேர் கொல்லப்பட்டு ஒருவர் கைது செய்யப்பட்டதாகவும் இஸ்ரேல் தன்னுடைய வியாக்கியானத்தை கொடுத்திருக்கின்றது. ஆனால் சென்ற ஆண்டு அக்டோபரில் இருந்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே யுத்த நிறுத்தம் இருந்தாலும் கூட இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. யுத்த நிறுத்தத்தினால் மூடப்பட்ட எகிப்து பகுதியினுடைய ரபா தென்புல நகரம் திறக்கப்பட்டது. மூடப்பட்ட எல்லைகள் திறக்கப்பட்டதனால் ஏற்பட்ட அதிருப்தி ஒன்று. இரண்டாவது, தடுக்கப்பட்ட எல்லை திறந்த பகுதியில் இருந்துதான் இவர்கள் வந்தார்கள் என்று இன்னொரு கருத்து. இவ்வாறு ஆளாளுக்கு வியாக்கியானம் கூறியதில் நடைபெற்ற தாக்குதலின் இழப்புகளாக இவை இருக்கின்றன. இதற்கிடையில் பாகிஸ்தானில் புதிய சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. 53 ஆயுததாரிகள் மரணம் என்று பாகிஸ்தான் அரசு அறிவித்திருக்கின்றது. பாகிஸ்தானில் பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்காக வேறு வேறு இடங்களில், அதாவது 12 இலக்குகளில் தாக்குதல் நடைபெற்றதாகவும் இதில் 10 படையினரும் 5 சிவிலியன்களும் 58 ஆயுததாரிகளும் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் அறிவிக்கின்றது. பாகிஸ்தான் பலுச்சிஸ்தான் பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது பாகிஸ்தானில் சுதந்திரம் கேட்கின்ற ஒரு பகுதியாகவும் ஆயுததாரிகளினுடைய நடமாட்டம் அதிகரித்த இடமாகவும் தொடர்ந்து மோதல் நடைபெறுகின்ற இடமாகவும் மிகவும் ஏழ்மை நிறைந்த பகுதியாகவும் இருக்கின்றது. ஒரு பெண் 3 பிள்ளைகள் உட்பட ஒரு குடும்பத்தில் 5 பேரை கொன்றதற்கு தாங்கள் பொறுப்பில்லை என்றும் ஆயுததாரிகளே பொறுப்பென்றும் பாகிஸ்தான் அறிவிக்கின்றது. பாகிஸ்தானினுடைய பிரதமர் ஷெஹ்பாஸ் ஷெரீப் பயங்கரவாதத்தை அடியோடு தொலைத்து கட்டுவது தம்முடைய இலக்கு என்றும் இதற்கு எதிரான போர் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். பயங்கரவாதிகளை முற்று முழுதாக துடை தெரிவது பாகிஸ்தானினுடைய புதிய அரசினுடைய நோக்கம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நடைபெற்ற தாக்குதலுக்கு பலுச்சிஸ்தான் விடுதலை படையாகிய BLA பொறுப்பேற்றிருக்கின்றது. வந்திருக்கும் செய்தி பாகிஸ்தானினுடைய படைப்பிரிவின் செய்தியாக இருக்கின்றது. உண்மையாக களத்தில் என்ன நடைபெற்றது என்பதை ஊர்ஜிதம் செய்ய முடியவில்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.